வணக்கம் விஜய்.
அறிவழகன்.
வணக்கம் விஜய். வணக்கம் தாய நேரம். நான் அறிவழகன் மெல்பர்ன்ல இருந்து.
ம்.
விஜய், முதல்ல உங்களுக்கு பாராட்டுக்களையோ இல்லாட்டி உங்களுக்கு என்னன்னு சொல்ற உங்களுக்கு நன்றியை தெரிவிக்கணும். இந்த மாதிரியான ஒரு முயற்சி எடுத்துக்கொண்டு வந்து நாங்கள் வெளிநாட்டுல இருக்கிற எங்களுக்கு அங்க நடக்கிற என்னவன் எங்களுக்கு விருப்பமான இல்லாட்டி எங்களோட தாய் தேசத்தை காப்பாற்றக்கூடிய முனைப்புகள் எதுக்கும் எங்களால அளிக்கக்கூடிய முதலாவது வந்து நிதி பங்களிப்பு தான்.
ம்.
அதுக்கு பிறகு எங்களோட உறவுகள் அங்கே இருக்குமா இருந்தா அவர்களுக்கு எங்களுக்கு இருக்கிற விளக்கத்தை அவர்களுக்கு சொல்லலாம்.
உண்மை.
அவர்களை நாங்கள் வற்புறுத்த இயலாது, ஆனால் அவர்களுக்கு சொல்லலாம், இதுதான் எங்களோட விளக்கம்.
நிச்சயமா. ம்.
இதற்காக இப்ப நாங்கள் எனக்கு விளங்கின மட்டும் இல்ல, நாங்கள் இளம் வயதா இருக்கைக்குள்ள, அதாவது முதலாவது நான் வாக்களிக்கக்கூடிய நேரத்துல நாங்கள் வட்டுக்கோட்டை தீர்மானத்துக்கு வாக்களித்த நாங்கள் 74 77ஆம் ஆண்டு அமுதலிங்கம் மங்கையர்க்கரசி அவர்கள், ராமநாதன் அந்த இரும்பு மனிதன் சொல்ல அவைட இதுகளை எல்லாம் கேட்டு ஸ்பீச்சுகளை எல்லாம் கேட்டுதான் நாங்கள் தமிழீழம் எங்களுக்கு கிடைக்க வேணும்.
ம். ம்.
அந்த நேரம் இருந்த தரப்படுத்தல், குடியேற்றம், மற்றது அடக்குமுறைகளுக்கு எதிராக நாங்கள் எங்களுக்கு தனி நாடு வேணும்னு சொல்லி கேட்டு நாங்கள். அதுக்கு பிறகு இப்ப எத்தனையோ மக்களை இழந்து, எத்தனையோ மாவீரர்களை இழந்து நாங்கள் இப்ப வந்து ஒரு கையறு நிலையில இருக்கிற மாதிரி இருக்கிற நேரத்துல 2009ல இருந்து பல மக்கள் நாங்கள் ஒரு மலை போல இருந்த ஒரு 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 எங்களுக்கென்று இருந்த ஒரு தனி அரசாங்கம், தேசிய தலைவர் எல்லாத்தையும் 20 நாடுகள் அழித்தன்றது உண்மை, அதுல இன அழிப்புன்றதும் உண்மை.
ம். ம்.
அப்ப அதுக்கு பிறகு இதுவரைக்கும் எங்களுக்கு ஆக்கபூர்வமாக ஒரு எத்தனையோ எத்தனையோ முயற்சிகள் எடுத்தாலும் இன்னும் ஆக்கபூர்வமாக ஒன்றுமே நடந்து முடியல.
ம்.
சிங்கள மக்கள், சிங்கள மக்கள்னு சொல்றோம் பார்க்க இனவாத சிங்கள அரசு தாங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சி, அதாவது இலங்கை முழுக்க தமிழர் என்ன சிங்கள பௌத்த தேசம் என்றதை இப்ப முன்ன நாங்கள் எங்களுக்கு தெரியாத கண்ணுக்கு தெரியாத இடத்துல குடியேற்றங்கள் செய்து நம் இப்ப எங்கட யாழ்ப்பாணத்திலேயே பூத்தவையார கட்டி குடியேற்றங்கள் எல்லாம் செய்யணும்.
ம்.
எங்கட தேசம் அழிஞ்சு கொண்டிருக்குது. இந்த நேரத்துல நாங்கள் போட்டி போட்டு கொண்டிருக்காம நாங்கள் இப்ப என்ன சொல்றோம், இப்ப பொது வேட்பாளர் இப்ப எங்களுக்கு நாங்கள் சிங்கள ஜனாதிபதிமாருக்கு நாங்கள் வாக்களிச்சு வாக்களிச்சு இப்ப ஏமாற்றப்பட்டு கொண்டிருக்கோம்.
ஆம், அது அந்த அந்த விடயத்தை புரிந்து கொண்டால், அதாவது என்னோடு பேசிய சிலரும் கூட திரு பாலேஷ் அவர்கள் சொன்னது போல அவர்கள் அந்த பூரணமான விளக்கம், ஏன் நாங்கள் தமிழ் பொது வேட்பாளர் ஒருவர் நிறுத்தினாலும் அவர் வெற்றி பெறப் போவதில்லை, இருந்தாலும் ஏன் நீங்கள் நிறுத்துகின்றீர்கள் என்று.
இந்த முறை நாங்கள்
வெற்றி பெறுவது என்பது அல்ல எங்களுடைய நோக்கம்.
இல்ல,
என்ன?
இது வெற்றி பெற இயலா. அது நான் நினைக்கிறேன். இப்ப கன பேர் சொல்ல எனக்கு தெரிஞ்ச மட்டும் இல்ல, சிங்கள என்ன இந்த குடியெருமை என்னன்னு சொல்ற இலங்கை யாப்புல முன்ன பண்டாரநாயக்கா வந்து அவர் ஒரு கிறிஸ்டியனா இருந்து பௌத்தரா மாறினது காரணமே இலங்கையில இருக்கிற யாப்புல சிங்கள பௌத்த மகன் தான் இலங்கைக்கு தலைவரா இருக்கலாம் என்று இருக்க நினைக்கிறேன்.
ம், ம்.
அதை மற்ற வந்து நாம் சட்டம் பார்த்தது இல்ல.
அது அப்படி இருந்தாலும் மக்களுடைய ஆதரவு எங்களுடைய முழு மக்களும் போட்டால் கூட நாங்கள் தமிழர்கள் பெற முடியாது.
உண்மை அதுதான்.
ஆகவே அதை பற்றி நாங்கள் யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லை. நாங்கள் நிச்சயமாக ம்,
இது பொது வேட்பாளர் வெற்றிக்கான ஜனாதிபதி தேர்தலில் வெற்றிக்கான இறக்கம் இல்லை என்றது எல்லா தமிழ் மக்களுக்கும் விளங்கும்.
ம், ம்.
அதுக்கு மேலால விதண்டாவாதம் கதைக்காம உண்மையில நமது உரிமை நமது கையில் என்றது அதைத்தான் நாங்கள் சொல்றோம். நமக்கு நாமே வாக்களிக்கிறோம்.
அது மட்டுமல்ல, இப்பொழுது வந்து சரி, இவர்கள் கேட்பது போன்று நாங்கள் ஒரு சிங்கள பொது வேட்பாளருக்கு நாங்கள் சரி தமிழ் பொது வேட்பாளர்களை நிறுத்தவில்லை ஆனால் சிங்கள பொது வேட்பாளர்களுக்கு நாங்கள் வாக்களிப்பதன் மூலம் என்னத்தை பெற்றோம்? கடந்த காலங்கள் 2015க்கு முன்னரோ பின்னரோ இதுவரை காலமும் நாங்கள் ஒரு சிங்கள பொது வேட்பாளருக்கு நாங்கள் வாக்களித்ததன் மூலம் எதையும் பெறவில்லை என்ற ஒரு விரக்தியின் அடிப்படையில் தான் நாங்கள் இப்படி செய்கின்றோம் என்பதனை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். என்ன?
உண்மையில எதையும் பெற்றிருக்கிறோமா இருந்தா என்னென்ன எங்கட தேசம் இன்னும் அழிஞ்சு கொண்டு இன அழிப்புக்கு இன்னும் கூட எல்லா காணிகளையும் கொஞ்ச காணிகளை விட்டு போட்டு 1000 ஏக்கர் கணக்குல காணிகளை ஒவ்வொரு திணைக்களத்துக்கண்டும் தடுத்து வச்சிருக்கணும்.
ம்,
மாடு மேய்ச்ச நிலத்தையே பிடிச்சு வச்சு சிங்கள குடியேற்றம் செய்யணும்.
ம்,
எங்கட என்ன எங்கட செறிந்து வாழ்ற யாழ்ப்பாணத்துக்குள்ளேயே புத்த விகார கட்டுவினோம். இப்படி வழிபாடுகள் எல்லாம் செய்த தலங்களை வழிபட விடாம தடுக்கணும்.
ம்,
இப்படி என்றா நாங்கள் எங்களுக்கு ஏதாவது கிடைச்சிருக்கா? இந்த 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 15 வருஷத்துல ஒன்றும் கிடைக்கல. அப்ப நாங்கள் இந்த ஜனாதிபதி அது மட்டும் இல்ல, இதுதான் ஒரு நல்ல தருணம். 3 ஜனாதிபதிகள் ஆக குறைஞ்சது 3 பேர் முக்கியமா போட்டி போட்டு யார் வெல்லியணும் என்று தெரியாத நேரத்துல நாங்கள் ஒருவருக்கு பின்னால போய் அவர் வெள்ளை இல்லை என்று சொன்னா மற்ற 2 பேரும் வந்து நீங்கள எங்களை கவனிக்க மாட்டோம்.
ம்.
வேண்டா அவருக்கு தானே போட் பண்ண
அது மட்டுமல்ல, இதுவரை காலமும் இவர்கள் தேர்தல் வரும் பொழுது ஒரு தமிழ் மக்களுக்கு ஒரு ஒரு காத்திரமான ஒரு விடயத்தை கூறி அல்லது காத்திரமான ஒரு செயற்பாட்டை நாங்கள் செய்வோம் என்று சொல்லி குறிப்பிட்டு இருந்தால் கூட இந்த பொது வேட்பாளர் என்ற விடயத்திலிருந்து நாங்கள் ஆரம்பத்திலேயே அதை செயற்படுத்தாமல் விட்டிருக்கலாம். ஆனால் இப்பொழுது வரைக்கும் எதுவுமே சொல்லாத ஒரு நிலைமையில் கடைசி நேரத்தில் தன்னும் சொல்லுவார்கள் என்று ஒரு சில பேர் காத்திருக்கின்றார்கள், அதை பரிசீலிப்போம் என்று சொல்லி. அப்படியான நிலையிலே நாங்கள் அந்த நேரத்திலே எதையுமே செய்ய முடியாது. ஆகவே இந்த பொது வேட்பாளர் என்பதை நாங்கள் என்ன எதை நடந்தாலும் ஆதரிக்க வேண்டிய ஒரு தமிழினத்துக்கு ஒரு தேவை என்று ஒன்று ஏற்பட்டிருக்கின்றது.
விஜய். மற்றது அந்த வாக்குறுதிகள் என்ன பேரம் பேசி ஒருவர் சொன்னாலும் அவர் சொல்றவர் வெள்ளை இல்லை என்று சொன்னா அவர் என்ன மற்றவர் சொல்லப்பட நான் கொடுத்த வாக்குறுதியை நீ செய்ய என்று.
ம், ம்,
அப்படியால் அந்த மாதிரியான பேரம் பேசுறவர்களை விட்டு போட்டு இப்ப நாங்கள் எல்லா தமிழ் மக்கள் அரசியல் கட்சிகளுக்கு அப்பால நாங்கள் தமிழ் பிரமுகர்கள் எல்லாரும் சேர்ந்திருக்கிறார்கள். நாங்கள் தமிழ் மக்களாயே எல்லாரும் ஒன்றா சேர்ந்து நிற்போம். சேர்ந்து நின்று நாங்கள் சொல்றோம். இப்போ தமிழ் பொது வேட்பாளர் இப்ப என்ன பாவன்னா அரியன் நேத்திரன்னு விட்டுருக்குன்னா அவர் ஒரு கோட்பாடு அல்லாட்டி அவர் ஒரு குறியீடு. இது கோட்பாடு வந்து எங்களுக்கு எமது உரிமையை நாமல் எங்கட நமது உரிமை நமது கையில். அதாவது நாங்கள் மாவீரர்களை எல்லாம் விதைத்த மக்கள் தமிழ் தேசத்தை அழிய விடாம இருக்கிறதா இருந்தா நாங்கள் ஒற்றுமையா இருக்கிறோம்னு முதல்ல சொல்லுவோம்.
ம் ம்
அதுக்கு பிறகு மற்றது விச பரீட்சை என்று சொல்லி இப்படி கவலைப்படுறாக்கள் அவைதான் கூடுதலாக இறங்கி வேலை செய்யணும்.
ம்
ஏனென்றா அவர்களுக்கு தான் எங்களும் பார்க்க கூடின கவலை, தோத்து போனா என்ன செய்யறது, பட்டுக்கோட்டை தீர்மானத்தையே பின்விலகமா போயிடுமோ என்று பயப்படுறவன் கூடுதலா அவன் உறவுகள் அங்க இருக்கிற நண்பர்கள் எல்லாருக்கும் வாக்களிக்கக்கூடிய மக்களுக்கு அவர்கள் அந்த பயத்தை வடிவா சொல்லி இவங்க மொக்கு வேலை செய்யறாங்க, இறங்கிட்டாங்க, அப்படியே நாங்கள் ஒன்றா இருப்போம் என்று சொல்லி அவர்களையும் கொண்டு வாக்களிக்க வேணும்ன்றதுதான்.
சரி. ம் சரி. பல நேர்கள் காத்திருக்கின்றார்கள்.
அப்ப சங்குக்கு மட்டும், ஆமாம், சங்குக்கு மட்டும் புள்ளடி போடுறதுதான் எங்களோட மக்கள் செய்ய வேண்டிய தேவை.
நிச்சயமாக ம் ம்
இந்த நிதி சேகரிக்கிறீர்கள் இன்றைக்கு. ஆனபடியால் என்னுடைய பங்களிப்பாக நான் 1000 வெள்ளியளவு இந்த நிதிக்காக சேர்த்து தந்து
1000 வெள்ளிகள் தனிப்பட்ட முறையிலே 1000 வெள்ளிகள் என்பது நிச்சயமாக ஆஸ்திரேலியாவில் பெரிய தொகை. நிச்சயமாக உங்களுடைய அந்த பொது வேட்பாளர் மீது அல்லது எங்களுடைய மக்களின் திரட்சி அல்லது மக்களின் ஒருங்கமைப்புக்கு நீங்கள் எவ்வளவு ஆர்வமாக இருக்கின்றீர்கள், எவ்வளவு ஆணித்தரமாக இருக்கின்றீர்கள் என்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. நிச்சயமாக நிதி சேகரிப்பதோடு மட்டும், நிதியோடு மட்டுமில்லாமல் நீங்கள் மீண்டும் நிகழ்ச்சியிலே வந்து கருத்துக்களை பரிமாற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு மற்ற நேர்களை இணைத்துக் கொள்ள வாய்ப்புகள் தருமாறு கேட்டு
ஆம், இது என்னால செய்யக்கூடிய கடமை என்று நான் நினைக்கிறேன். அதைத்தான் நான் செய்கிறேன்.
முதலாவது நேராக
இதால எனக்கு எனக்கு மன திருப்தி வருகிறது. தந்த வாய்ப்புக்கு நன்றி.
நிச்சயமாக அறிவழகன் உங்களை போன்று பலரும் காத்திருக்கின்றார்கள்.
மற்றவர்களும் நிறைய பங்களிக்க வேணும். நன்றி, வணக்கம்.
நிச்சயமாக $1000 முதலாவதாக வழங்கப்பட்டிருக்கின்றது. நல்ல ஒரு ஆரம்பம். அந்த வகையிலே அறிவழகன் நீங்கள் வேறு கருத்துக்களோடு மீண்டும் வாருங்கள், நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள்.
நன்றி.
நன்றி நன்றி. ஆம், நேர்கள் இணைந்திருக்கின்றீர்கள் வையகம் தழுவிய வான்வழி தோழன் தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவை. வணக்கம் புஷ்பவதி அம்மா.
ஓம், இனிய வணக்கம் விஜய் உங்களுக்கு.
இனிய வணக்கங்கள்.
உங்களோட இனிய வணக்கம்.
எப்படி இருக்கின்றீர்கள்? இன்றைய நாள் எப்படி போகின்றது? ம்
ஓமம், சங்கே முழங்கன்னு நாங்க சொல்லணும். நீங்க அந்த பாடலை தர எங்களுக்கு சந்தோஷமாக இருக்கிறது.
நிச்சயமா நிச்சயமா. ம்
நிச்சயமாக எங்கட நிச்சயமாக பொது வேட்பாளர் நிச்சயமாக வெல்லுவார் என்ற நம்பிக்கை வேண்டும்.
ம்
எங்களுக்கு 75 வருடங்களாக எங்களை ஏமாத்தி ஏமாத்தி தேர்தல்கள் வர நாங்கள் அது செய்வோம் இது செய்வோம் அப்படி செய்வோம் இப்படி செய்வோம் ஒன்றும் செய்யல. எங்களை கொண்டே நிறுத்தி கடைசியா ஒரு தமிழ் இளைஞர் கூட வடக்கு கிழக்குல இல்லாமல் வெளியில அனுப்பி விட்டார்கள்.
ம் ம் ம்
எல்லாரும் வெளியில வந்துட்டார்கள்.
எங்களோட சந்ததியை தலைக்க விடாமல் கஞ்சாவும் போத வஸ்துகளையும் கொண்டு ஆமிக்காரங்களை வச்சு கொண்டு கொடுத்து அந்த பிள்ளைகளை, இளைய பிள்ளைகளையே எங்களோட சந்ததி தலைக்க விடாமல் வந்ததை அழிக்கிறார்கள்.
ம். நிச்சயமா. ம்.
சிவன் கோவில் நான் அவர் எங்களுக்கு செய்ததை நான் கூறுகிறேன் அடுக்கடுத்து அடுத்தாக எங்களுக்கு இவர்கள் என்ன செய்தார்கள் என்று.
ம், ம், ம்.
சிவராத்திரி அன்று அந்த பெரிய ஒரு சிவன் கோயில்ல பிரசாதங்களை வைத்திருக்கிற இடத்துல போய் ஒரு ஆக்காரர் சப்பாத்தி காலால அடிச்சு அந்த உதைச்சி கால்களால கோயிலுக்குள்ள போய் அப்படியெல்லாம் செய்தார்கள். ஐயரை எவ்வளவு கஷ்டப்படுத்தினார்கள். இந்த சிவராத்திரி நாளை அந்த பூஜை செய்ய விடாமல், அதுவும் ஒரு எத்தனையோ பழமை வாய்ந்த சிவன் கோயில்.
ம், ம், ம். உண்மை.
அப்படி ஒரு கோயில் இல்லை, எத்தனை கோயில்.
ம்.
பிள்ளையார் பழம் ரோடு அந்த ஒரு பிள்ளையார் கோயில் ஒன்றுல போய் ஒரு புத்தரை எரித்தார்கள். என்ன ஒரு இடத்துல மட்டக்களப்பா முல்லைத்தீவுல இருக்கணும் விஜய், உங்களுக்கு ஞாபகம் இருக்கு.
ம். ஒன்றா இரண்டா எத்தனை எத்தனை மக்களை கொன்று குவித்தார்கள். இப்படி பார்த்தால் எத்தனை விடயங்கள் நடைபெற்றிருக்கின்றது.
எத்தனை மக்களை
ம்.
அதை மறந்து விடக்கூடாது. 2009ஆம் ஆண்டு எங்களோட பிள்ளைகள்ல இருந்து போராளிகள்ல இருந்து பச்சை பாலன்களை கொண்டு இந்த விதால நசிச்சு கொலை செய்தார்கள். என்ன பங்கருக்குள்ள இருந்தவர்களை நசிச்சு கொலை செய்தார்கள்.
ம், ம், ம்.
எத்தனை லட்சக்கணக்கான மக்கள். அதை விட விஜய் இப்பொழுது அவர்கள் ஆராய்ச்சி என்ன இது புதை உடல்களுக்கு கிண்ட கிண்ட எத்தனை உடல்கள் வருகிறது.
நிச்சயமா. ம், ம், ம்.
இதெல்லாம் யார்கிட்ட உடல்கள்?
நிச்சயமா, நிச்சயமா.
எங்கட பிள்ளைகள், எங்கட மக்கள். ஒரு பெண்ணை, ஒரு பெண் பிள்ளையை காலால மிதிச்சு மானவங்க படுத்தி அந்த எவ்வளவு எல்லாம் செய்தார்கள். சப்பாத்து காலால மிதிச்சார்களே இவர்கள் எல்லாம். இதெல்லாத்தையும் வச்சு கேட்கறதுக்கு ஆட்கள் இல்லை.
இந்த
இவங்களுக்கு திருப்பியும் போய் போட்டு
நீங்கள் பேசுவதற்கு முன்னர் ஒரு நேயர் குறிப்பிட்டிருந்தார். அதாவது நாங்கள் இந்த ஆண்டு சிங்கள பொது வேட்பாளர்களுக்கு வாக்களிக்காவிட்டால் அவர்கள் எங்களை கோபித்து விடுவார்கள் அல்லது பழி வாங்கி விடுவார்கள் என்று. இதுவரை காலமும் நாங்கள் என்ன நடந்தது என்று நீங்கள் உங்களோட பார்வையில் என்ன நோக்கின்றீர்கள்?
ஆமா கடவுளே, பழி வாங்குவார். இவ்வளவு காலம் தானே எங்களை பழி வாங்கி சந்ததி இல்லாம அழிச்சு போட்டிருக்கிறான்.
அப்படி பழிவாங்க சொல்றதோ தமிழ் ஒன்று.
பழி வாங்குறான்னு சொல்றதுக்கு தமிழ்ல நான் சொன்னேனே, அங்கேயும் சிங்கள வானொலியில போய் கதைக்க விட சொல்லணும், சிங்களத்துல கதைக்கணும். இப்படி வந்து கதைக்கிறவர்கள் என்ன சொல்லுங்க விஜய், நாங்கள் வந்து
இல்ல, அவருடைய கருத்தை அவர் சொல்லியிருக்கின்றார். நான் அவரை தாக்காது நீங்கள் உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள். அதாவது இப்படி பேசுபவர்களுக்கு என்ன விளக்கத்தை நீங்க சொல்லலாம்.
இல்ல இல்ல நாங்கள் 75 வருடங்களாகத்தான் நாங்கள் பழி வாங்கப்பட்டு கொண்டிருக்கிறோம்.
ம்.
சரி, எங்களுக்கு பழி வாங்கி எல்லா அரசியல் தமிழ் அரசியல்வாதிகள் எல்லாம் அவைகள்ட்ட போய் காசுகளை வாங்கி வாங்கி எடுத்து எடுத்துக்கொண்டு கொடுத்து கொடுத்து வாங்கி வச்சுக்கொண்டு எங்களை அவர்களை கைப்பொம்மைகளாக வச்சு ஆட்டின செய்து கொண்டிருந்தார்கள்.
ம்
இப்பொழுது இப்படியான நான் கொஞ்ச நாளா இலங்கை யாழ்ப்பாணத்துக்கு கதைத்தால் எல்லோரும் வேற வேலையில வேலைக்கு போட நாங்கள் பொது வேட்பாளருக்கு தான் பல்கலைக்கழக மாணவர்கள் எல்லாம் எங்களுக்கு இருக்கேக்கா அந்த மாணவர்கிட்ட சொல்லிதான் கேட்கப்பட போறது. விஜய் பாருங்கள், செப்டம்பர் 21 தேர்தல் வரப்போது.
ம்
செப்டம்பர் 26 திலீபன் உண்ணாவிரதத்துல உயிர் நீத்த திலீபன் அந்த நாள், அந்த நாள்ல அவர் என்ன சொல்லி இருந்தார் பாருங்கள்.
ம் ம்
மக்கள் அழிச்சி வடிக்கும் அப்படின்னு அவர் சொன்னது அதுல வரப்போறது, ஒன்று நடக்க போறது என்பதை நல்ல வழியில சொல்லுவோம் என்று இல்லை.
ம்
நாங்கள் தோத்தபுரம் வந்து கதைக்கிறோம் என்று சொல்லி வாயால சொல்றதை கேட்க வயிறு பத்தி எரிகிறது. இவர்கள் இப்படி கதைப்பவர்கள் வந்து ஒரு இது இல்லாம இருக்கிறார்கள்.
ம்.
என்ன ஒரு இழப்ப அனுபவிக்கல, இழப்பு செய்தியா இருக்கிற நேரம் கோமாவில் இருந்தார்களா என்னென்று விலங்குகள் ஒரு சிலர் வந்து அந்த 2009
என்னன்னு சொன்னால் ஒன்றில் நாங்கள் பேசாமல் இருக்கலாம். எங்களுக்கு இதிலே நாங்கள் சிங்கள தமிழ் ஒரு பொது வேட்பாளருக்கு நாங்கள் வாக்களிக்க விருப்பம் இல்லை என்றால் அமைதியாக இருக்கலாம். அதே நேரத்திலே சிங்கள வாக்காளருக்கு நாங்கள் வாக்களிக்க வேண்டும் என்பதற்கு நியாயபூர்வமான காரணங்களை சொல்லலாம்.
அமைதியா இருக்கலாம்.
அதை விடுத்து அவர்களுக்கு கோபம் வந்துவிடும் அல்லது அவர்கள் அப்படி செய்துவிடுவார்கள் அப்படி செய்வார்கள் சொன்னால் உண்மையிலேயே அது இதுவரை காலமும் அவர்கள் செய்யாதது என்ன? உயிரோடு போட்டு கொலை செய்தார்கள். எத்தனை பேரை, எத்தனை ஆயிரக்கணக்கான மக்களை இனப்படுகொலை செய்தார்கள். அவற்றை
ஆயிரமா லட்சம் விஜய், ஆயிரம் என்று சொல்லிடாதீங்க, லட்சக்கணக்கான மக்கள் என்று சொல்லுங்க.
1,40,000 என்று சொல்வது 1,40,000 என்று சொல்லியிருந்தார்கள்.
எவ்வளவு நீங்கள் ஒரு உயிர் தவறின உடனே நாங்கள் எவ்வளவு கூழாமாலம் பட்டு அங்க கத்தி இங்க குளறி கொள்றோம். ஒரு உயிருக்கு
அப்படி கதைக்கிற
ஒரு லட்சத்தை நாங்க கொடுத்துட்டு இருக்க எங்களுக்கு எப்படி இருக்கும், எங்களுக்கு எப்படி வரும்? இப்ப 75 ஆண்டுகளாக தானே விஜய் நாங்கள் இவ்வளவு கஷ்டப்பட்டு கொண்டே நாங்கள் இவ்வளவு வெளிநாடுகள் எல்லாரும் புலம்பெயர்ந்து வந்திருக்கிறோம்.
நிச்சயமா நிச்சயமா.
எங்களோட சொந்த நாடு, உங்களோட சொந்த காணி பூமியில வாழாமல், சொந்த வீட்டுல வாழாமல் ஏன் இப்படி நாங்கள் வலிக்கிட்டு வந்து நாங்கள் எல்லோரும் என்னத்துக்கா வந்தவர்கள் யோசிங்க கொஞ்சம்.
ம்
நீங்கள் உங்களால ஏதாவது கதைக்க முடியாம இருந்தால் இன்று ரணில்
நிச்சயமா நிச்சயமா.
மூடி சொல்லு.
இன்னும் ஒரு ஒன்று கூறுறேன், ரணில் விக்ரமசிங்கா முண்டையை கூறுறார், தான் இனி வந்தார் என்றாலும் சமத்துவங்கள் இவ்வளவு காலம் கூட சமத்துவம் இல்லாம இப்ப உங்களுக்கு சமத்துவம் தெரியுது. இப்ப உங்களுக்கு
ம் ம்.
சொல்றார் சமத்துவமா எல்லா மதத்தையும் செய்வார்.
இல்லை, அவர்கள் அந்த பொருளாதார விடயங்களைத்தான் நாங்கள் அது செய்வோம் இது செய்வோம் என்று சொல்லுகின்றார்கள். இதில் எங்களுக்கு பொருளாதாரம் என்பது இலங்கை வாழ் மக்கள் எல்லோருக்கும் உரியது. பொருளாதாரத்திலே இந்த பொருளாதாரம் என்று இவ்வளவு போவதற்கு காரணமே தமிழர்களை கொல்வதற்காக அல்லது தமிழர்களை அழிப்பதற்காக ஆயுதங்களை வாங்கி வாங்கி குவித்ததன் காரணமாக தான். அந்த பொருளாதார சுமையை ஏற்படுத்தும் பொழுதே இவர்கள் சிந்தித்திருக்க வேண்டும், தமிழ் மக்கள் கொல்லப்படுவதற்காக அல்லது அதுக்கு இவ்வளவு பணத்தை செலவழிக்கின்றோமே என்று சொல்லி. அப்ப தாங்களே தங்களுடைய தலையிலே மண்ணை வாரி கொட்டிவிட்டு இப்பொழுது சொல்லக்கூடாது உங்களுக்கு பொருளாதார சுமை இருக்கு, நீங்கள் எல்லாரும் வாங்க சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்லி அது எல்லோருக்கும் உரியது.
ஓ
ஆனால் எங்களுக்கு அதற்கு மேலால பொருளாதார சுமைக்கு அப்பாற்பட்டு எங்களுக்கு ஒரு உரிமைக்கான போர் அல்லது வாழ்வாதாரத்துக்கான போர் அல்லது எங்களுக்கு எங்களுடைய நாங்கள் ஒரு சுயநிர்ணய உரிமையோடு அல்லது நாங்கள் ஒரு கௌரவமாக வாழ்வதற்கான ஒரு வாழ்க்கையை எதிர்பார்ப்பதற்கான ஒரு தேவையும் எங்களுக்கு இருக்கின்றது என்பதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
புரிந்து கொள்ளணும். அதை விட விஜய் நான் கேட்கிறேன், ரணிலுக்கு போடுங்க, அவங்க நாங்கள் வெல்ல மாட்டோம், 10 வீதம் 5 வீதம் தான் இரண்டு சொல்றவர்கள் ஒரு இழப்பிலேயும் இவர்கள் இழப்பை பார்க்கவில்லையா?
ம்.
2009ஆம் ஆண்டு எவ்வளவு இழப்புகள் எங்களுக்கு நடந்தது.
உண்மை.
அவை குடும்பத்தில யாராவது இழப்பு நடக்கவில்லையா? நிச்சயமா இங்கே ஒன்றத்துல நடந்திருக்கு. இல்லாட்டி அவன் ஊர்ல ஒன்று நடந்திருக்கும். எவ்வளவு நடந்திருக்கும் எங்களுக்கு?
நிச்சயமா, நிச்சயமா.
எவ்வளவு எல்லாத்தையும் விட்டுட்டு அப்ப அந்த 91ஆம் 95ஆம் ஆண்டு அந்த யாழ்ப்பாணத்திலிருந்து கிளா அந்த தண்ணிக்குள்ளால அங்கால பல சாவச்சேரிக்கு எவ்வளவு நாள் இரவு பகலாக பங்கர்ல ஆக்கள் அந்த மேலே இருந்து பொம்மர் போட போட அந்த தண்ணிக்குள்ள விழுந்து 4-5 நாள் நடந்து போனதுகளை எத்தனை பேர் அதுகளை யோசிச்சார்களா?
ம், ம்.
ஓப்ப அவ்வளவு பாடு நாங்கள் பட்டிருப்போம்.
ம், ம்.
எல்லா கதைகளையும் நாங்கள் இஞ்சி கேட்டு கேட்டு நாங்கள் துடிச்சு போயிருந்த நாங்கள் என்ன இவங்களை எல்லாரும் எல்லா எல்லா எல்லாம் தானே எங்களை போட்டு வருத்தினார்கள் இவர்கள் எல்லாரும்.
ம், ம்.
எங்களோட தமிழே இல்லாமல் அந்த
தமிழ் தமிழ் அதான்
சரி.
லைப்ரரி
அதான் எங்களோட அறிவு கண்ணை துறக்க வேண்டிய அந்த லைப்ரரியை எரிச்சு விட்டார்களே.
ஆமா.
அந்த சரஸ்வதி.
பல விடயங்கள் இப்படியே நாங்கள் பேசிக்கொண்டிருந்தால் தொடர்ந்து பேசலாம். பார்ப்போம் மாமா, உங்களுடைய ஆதங்கம் புரிகின்றது. நன்றிகள்.